ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
மும்பையில் கல்லூரி ஒன்றில் ஹிஜாப் அணிந்து தேர்வு எழுத தடை விதிக்கப்பட்டதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் பெண்கள் பொட்டு வைக்க தடை விதிப்பீர்களா என கேள்வி எழுப்பியுள்ளது. மும்பையைச் சேர்ந்த கல்லூரி ஒன்றில் ஹிஜாப் அணிய தடை விதிக்கப்பட்டது. அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை மும்பை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அந்த தீர்ப்பை எதிர்த்து 9 மாணவிகள் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டனர். இதை நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் சஞ்சய் குமார் ஆகியோர் கொண்ட அமர்வு விசாரித்தது. அப்போது பேசிய நீதிபதிகள், பெண்கள் என்ன அணிய வேண்டும் என்பதை அவர்களிடம் விட்டுவிட வேண்டும். அது அவர்களின் முடிவு. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இதுபோன்ற தடை விதிப்பது துரதிருஷ்டவசமானது. கல்லூரி வளாகத்தில் ஹிஜாப் அணிய அனுமதிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். மேலும் இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாப் அணிந்து வரக்கூடாது என சொல்லுவது போல் மற்ற பெண்களை பொட்டு வைக்கக்கூடாது, திலகம் வைக்கக்கூடாது என்று உங்களால் சொல்ல முடியுமா? அவற்றை உங்களால் தடை செய்ய முடியுமா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், மனுதாரர்கள் கோரிக்கை ஏற்று ஹிஜாப் மற்றும் புர்கா அணிய அனுமதி வழங்கினால் மற்ற மாணவிகள் அரசியல் முயற்சிக்காக காவி நிறத்தில் ஷால் அணிவார்கள். இது நடக்கக்கூடாது. 441 இஸ்லாமிய மாணவிகள் இங்கு படித்து வருகின்றனர். அவர்களுக்கும் மற்ற மாணவிகளுக்கும் இடையே வேறுபாடு ஏற்பட்டுவிடக்கூடாது என்று தெரிவித்தார். அப்போது கல்லூரி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், மாணவர்களின் மதம் வெளிப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஹிஜாப் அணிய தடை விதிக்கப்பட்டதாக கூறினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், மாணவர்களின் பெயர் மூலம் அவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிந்துவிடுமே, அப்படியானால் அதற்கு மாற்றாக எண்களை வைத்து அழைப்பீர்களா என்று கேள்வி எழுப்பினர். மேலும் மத பேதமின்றி அனைத்து மாணவர்களும் சேர்ந்து படிக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று தெரிவித்த நீதிபதிகள், உடலை முழுமையாக மறைக்கும் வகையிலான பர்தா போன்ற ஆடைகளை மாணவிகள் அணிந்து வர விதிக்கப்பட்ட தடை தொடரும் என்று தீர்ப்பளித்து வழக்கை நவம்பர் மாதத்திற்கு ஒத்திவைத்தனர்.